நாம் யோசிப்பதை சாத்தானால் அறிய முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நாம் யோசிக்கிறதை சாத்தானால் அறிய முடியுமா? இந்த கேள்வியோட நான் ஒரு கேள்வியும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த கேள்விக்கும் பதில் இருந்துட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாத்தானுக்கு ஃபியூச்சர் தெரியுமா? இதையும் சேர்த்துக்குங்க. இந்த ரெண்டுத்துக்கும் சேர்த்து நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். நாம யோசிப்பதை சாத்தான் அறிவானா அப்படின்னா இந்த இதை கொஞ்சம் ஆப்போசிட்டா யோசிக்கணும். என்னன்னா, நீங்கள் யோசிக்கிற விஷயத்தை உங்களுக்குள்ளே கொடுக்கிறது யார்? நீங்க உட்கார்ந்து யோசிக்கிறீங்க. நம்ம நிறைய நேரத்தில் ஒரு ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் கேள்விப்பட்டிருப்போம், the idle mind is the devil's workshop அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சும்மா உட்காந்துருக்கும், எதையுமே யோசிக்காம சும்மா உட்காந்துருக்கும் போது ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளே வருது. இந்த சிந்தனையை உங்களுக்குள்ளே அனுப்புகிறது யார்? வசனத்தின்படி ஒரு இடம் காலியா இருந்தால் அது ஜோடிக்கப்பட்டு நீங்க ரட்சிக்கப்பட்டு நீங்கள் தேவனுடைய ரத்தத்தாலே கழுவப்பட்டு உங்கள் இருதயம் இப்பொழுது காலியாக இருந்தால் வெளியே இருக்கிற பிசாசு உங்களுக்குள்ள கொஞ்சம் காரியத்தை அனுப்புவான். இந்த அனுப்புற காரியத்தை நீங்க உடனடியா வெளியே அனுப்பிட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை உள்ள அனுப்புறான்னு வச்சுக்கோங்களேன், உடனடியா நீங்க வெளியே அனுப்பிட்டீங்கன்னா அந்த இந்த இந்த ப்ராசஸ் தான் உங்களுக்கு சாத்தானுக்கு நடக்கும். அவன் அனுப்புவான், நீங்க துரத்துவீங்க, அவன் அனுப்புவான், நீங்க துரத்துவீங்க, அவ்வளவுதான். ஒரு நாள் வசனம் சொல்லுது, சில காலம் அவன் விலகி இருந்தான். இயேசு கிறிஸ்து கிட்ட அனுப்ப பார்க்கறான், மேலந்து குதி, சாப்பிடு, என்னை வணங்கு, இதெல்லாம் சொல்றான். அவர் உடனே ரிஜெக்ட் பண்ணிடுறார். ரிஜெக்ட் பண்ணோன்னு வசனம் சொல்லுது, சாத்தான் சில காலம் விலகி இருந்தான், அவ்வளவுதான், போயிட்டான். போயிட்டு திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு வருவான், அது செகண்ட் ரவுண்டு. அதே மாதிரிதான் நம்ம வாழ்நாள் ஃபுல்லா நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க அந்த ரிஜெக்ட் பண்ணி அனுப்புறீங்க பாருங்க, ரிஜெக்ட் பண்ணி அனுப்ப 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 உங்களுக்குள்ள நல்ல எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்போ அவன் அலோ பண்றதை நீங்க அலோ பண்ணிட்டீங்க, உள்ள அவன் அனுப்புறதை உள்ள அலோ பண்ணிட்டீங்க. ஒரு பெரிய சினிமா சீன் ஒன்று நீங்க பார்த்தது அந்த காலத்துல இருக்கு, அதை அப்படியே மெதுவாக அனுப்புவான். நீங்க உடனடியாக அந்த சீனை ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள எந்த தாட்ஸும் வராது. நீங்க அதை அப்படியே உள்ள எடுத்துக்கிட்டு இது அந்த படத்துல அந்த காலத்துல ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து இப்படி பார்த்தோம், இந்த படம் பா இதை யோசிக்கிட்டே இருக்கும்போது அடுத்ததை அனுப்புவான். இந்தா நீ இதை பார்க்கும்போது இன்னொரு படத்தை பார்த்தோம், உடனே நம்ம என்ன சொல்லுவோம், இதே மாதிரி இன்னொரு படத்தை நாங்களாம் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம், அடுத்து அந்த தாட்டு வரும். இதை நீங்க யோசிச்சுட்டே இருக்கும்போது அடுத்து அவன் பண்ணுவான், ரைட்டு, இதை விட ஒரு மோசமான படம் நீங்க பார்த்துருப்பீங்க, அருவருப்பான படம், அதை அனுப்பி விடுவான். இப்போ அது வரும்போது ச்சே இந்த படத்தெல்லாம் அந்த காலத்துல உட்காந்து பார்த்துருக்குறோம் பாரு, அது அன்னைக்கு ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தா பாரு, அந்த படத்தை பத்தி பேசுவோம். இப்படி வர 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 ஒவ்வொரு பாவமா அனுப்பிக்கிட்டே இருப்பான். இப்போ அவனுக்கு என்னன்னா உங்களுக்குள்ள வர்றதுக்கு ஒரு லைன் கிடைச்சிருச்சு, உங்களுக்குள்ள வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அதனால தான் நான் சொல்லுவேன், பரிசுத்த ஆவியானவர் உள்ளம் கால் பதிக்க இடம் இருந்தா அவர் வந்துருவாரு, பிசாசு உள்ளம் கால் பதிக்க இடம் இருந்தா அவன் வந்துருவான். இப்ப நாம இந்த சிந்தனையை அனுப்புறது அவன் வேலை, அதை நம்ம ரிஜெக்ட் பண்றது நம்முடைய வேலை. அதனாலதான் ஒரு பெரிய பரிசுத்தவான் சொல்வாரு, தலைக்கு மேல குருவி பறக்கிறத உங்களால தடுக்கவே முடியாது, ஆனா குருவி கூடு கட்டுறத உங்களால தடுக்க முடியும். அதான் அவர் சொல்றது. அதே தான் பிசாசு உங்களை சுத்தி நாலா பக்கத்துல இந்த சிந்தனைகளை அனுப்பிட்டே இருப்பான், அதை நீங்க தடுக்க முடியும், ரிஜெக்ட் பண்ண முடியும். அதற்கு இன்னொன்னு இருக்கு, அந்த வீடு காலியா இருந்தா அந்த பிரச்சனை, பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டாருன்னா அந்த வேலையை அவர் பார்த்துப்பாரு.
அவர் விரட்டி விட்டுக்கிட்டே இருப்பார், அவன் ஓடிக்கிட்டே இருப்பான், ஒரு காலம் போவான், திருப்பி வருவான். ஸோ இது தொடர்ச்சியாக நடக்கும். ஸோ சாத்தானுக்கு சிந்தனை தெரியாது. அவன் அனுப்புறத நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது சாத்தானின் சிந்தனையா மாறும். இதே நேரத்தில் இன்னொன்னையும் சொல்லிடுறேன், ஃபியூச்சர். பிசாசுக்கு ஃபியூச்சர் தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஃபியூச்சர் கண்டிப்பாக தெரியாது. அவனுக்கு இந்த பைபிளில் கொடுத்துருக்கிற விஷயங்கள் எல்லாம் தெரியுமே ஒழிய உங்களுடைய பர்சனல் ஃபியூச்சர் அவனுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. அது உங்களுடைய க உங்களுடைய ஃபியூச்சர் கர்த்தருடைய கரத்தில் வரையப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், கரெக்டாக ஒரு ஜோசியக்காரர் சொன்னாரு, ஒருத்தர் அவர் சொன்ன மாதிரியே நடந்தது. வெரி சிம்பிள், பத்து விஷயத்த உங்களுக்கு சொல்லுவார், அதில் ஒன்று நடந்திருக்கும், அவ்வளோதான். நீங்கள் அந்த நடந்தது தான் பிடிச்சிங்களே ஒழிய மிச்சம் நடக்காத ஒம்போதை விட்டுட்டீங்க. இப்போ பிசாசு பொத்தாம் பொதுவாக தான் சொல்லுது உங்களுக்கு. பொத்தாம் பொதுவாக சொல்லும் போது அதுல ரெண்டு நடக்குது, மூணு நடக்குது. இதை நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, அதுக்கு ஃபியூச்சர் தெரியுது. இல்ல, அதுக்கு அதுக்கு அவசியமே இல்லை. இப்பவுமே நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், நீங்க யாரும் தப்பா நடந்துக்காதீங்க. ஒரு பெரிய கிறிஸ்தவ கூட்டம் நடக்குது. அந்த கிறிஸ்தவ கூட்டத்தில் நான் ஏறி நின்று எனக்கு தீர்க்க தரிசனம் வரமே தேவையில்லை, இங்கே ஒரு சகோதரி உண்டு, மிகுந்த துக்கத்தோடு வந்திருக்கிறார் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. கண்டிப்பா ஒரு சகோதரி யாரோ ஒருத்தர் துக்கத்தோடு தான் வந்திருக்க போறீங்க. இப்போ நான் ப்ராஃபட் ஆயிடுவேனா? ப்ராஃபட் ஆக மாட்டேன். அதே தான் சொல்றேன். அதே மாதிரி தான் பிசாசு அடிச்சு விடுது. நீங்க அந்த நடக்கிற சில விஷயங்களை வச்சுக்கிட்டு, ஓ இன்னொன்னு இருக்கு இதுல. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, சில இடத்துல பிசாசு உள்ள வந்து அப்படியே நடந்த விஷயத்தெல்லாம் கரெக்டா சொல்லுச்சு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க குடும்பத்தில் நடக்கிறத இப்ப இருக்கிற ஒரு பொண்ணுக்குள்ள இருந்து பையனுக்குள்ள இருந்து பிசாசு சொல்லுச்சு. அவனுக்கு ஐம்பது வருஷம் என்ன, இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச ஐயாயிரம் வருஷம் ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்தோட ஹிஸ்டரி அவனுக்கு தெரியுமே. அதை சொல்றதுல என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்குது? இந்த பொண்ணுக்குள்ள இருந்து பேசுறது பிசாசு தானே. அதனாலதான் சொல்றேன், பிசாசுக்கு ஃபியூச்சர் தெரியாது, பொத்தாம் பொதுவா தெரியும். இந்த பைபிள்ல சொல்லியிருக்கிறது அவனுக்கு தெரியும். என்ன தெரியும்? ஏன்னா அவனும் பைபிள் படிச்சிருப்பான்ல. தனக்கு கொஞ்ச காலமே உண்டு என்று அவன் அறிந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு இன்னும் இயேசுநாதர் வந்து ஆயிரம் வருஷம் அரசாட்சி முடிச்சாருன்னா அதோட என்ன நரகத்துல போடுவாங்கன்னு இருபதாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ அவனுக்கு நல்லா தெரியும். அப்ப அவன் என்ன பண்ணுவான்? இயேசுநாதர் ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன தடுக்கணுமோ எல்லாத்தையும் தடுப்பான். அதான் அவன் செஞ்சது. ஸோ அவனுக்கு ஃபியூச்சர் தெரிய வாய்ப்பில்லை. உங்களுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் எல்லாம் அவன் அனுப்புகிறது. உங்கள் சிந்தனைகளை நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக அதை நீங்கள் ஹேண்டில் பண்றீங்களோ, வெளியே அனுப்பிக்கிட்டே இருக்கீங்களோ, தொடர்ச்சியாக அவன் தோத்து கொண்டே இருப்பான்.